வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்ம தோழி ஒருத்தர் கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து ஓவுலேஷன் சமயத்தில் எங்களால் வந்து சரியாக வந்து இன்டர்கோர்ஸ் இருக்க முடியல, நாங்கள் வந்து ஜாயின்ட் ஃபேமிலியில் இருக்கோம், இதனால் வந்து எனக்கு வந்து karbam தள்ளி போகுமா? இப்போ ஓவுலேஷன் சமயத்தில் அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும்தான் எங்களால் வந்து இன்டர்கோர்ஸ் இருக்க முடியுது, அதுக்கப்புறம் வந்து இருக்க முடியறதில்ல, இதனால் வந்து karbam தள்ளி போகுமான்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கேள்விக்கான விடையையும் ஓவுலேஷன் சமயத்தில் நம்ம என்ன மாதிரி இருந்துக்கிட்டால் சீக்கிரமே குழந்தை வந்து தங்கிரும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய தோழிகளுக்கு நான் சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். குழந்தை இல்லை அப்படின்றதுக்காக ரொம்ப கவலைப்படாதீங்க. நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேங்க்கா, எனக்கு வந்து குழந்தையே தங்க மாட்டேங்குது அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து குழந்தை தள்ளி போகிறது என்னமோ உண்மைதான், ஆனால் இல்லாமல் போக போகிறது இல்லை. பொறுமையாக காத்துருங்க. உங்கள் குழந்தைக்காக நீங்கள் காத்திருக்கிறத விட வேறு யாரும் காத்திருக்க முடியாது. காத்திருந்து கிடைக்கும் பொழுது தான் நமக்கு அதற்கு உண்டான வலிமை வந்து அதிகமாகவே நமக்கு வந்து தெரியும். அதனால் வந்து மனசை வந்து எப்போவுமே தளர விட்டுறாதீங்க. நம்பிக்கையோடு நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு நிச்சயமாக பலன் கொடுக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தொடர்ச்சியாக வந்து செய்யுங்க. ஒரு 10 நாள் செஞ்சுட்டு அதை வந்து அப்படியே விட்டுறது நல்லது கிடையாது இல்லையா? ஸோ அதனால் வந்து எந்த ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு 3 மாதங்கள் தொடர்ச்சியாக வந்து எடுத்துக்கோங்க. இதை எதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னா, நிறைய தோழிகள் கமெண்ட்ல பார்க்கும்பொழுது ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு மட்டும் பாசிட்டிவாகவே ஆக மாட்டேங்குது, என்ன பண்ணாலும் எனக்கு வந்து பாசிட்டிவ் ஆகலை, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த கமெண்ட்ஸ் வந்து இதை மாதிரியே இருக்குது. இப்போ இந்த கேள்வி கேட்டிருந்த தோழி கூட ரொம்ப வருத்தத்தோடு தான் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய குழந்தை வந்து உங்களை விட்டு தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ ரிலாக்ஸாக ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். சரி, இப்போது ஓவுலேஷன் சமயத்தில் இன்டர்கோர்ஸ் இல்லாமல் இருந்தால் குழந்தை உண்டாகுமான்றதை பற்றி பார்த்துடலாம். நான் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன், கண்டிப்பாக இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு விதையிலிருந்து தான் ஒரு செடியாக இருந்தாலும் ஒரு மரமாக இருந்தாலும் வளரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு சின்ன விதையானது மண்ணோடு சேரும் பொழுது தான் அதிலிருந்து ஒரு செடியோ அல்லது மரமோ விளையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னதான் உங்களுக்கு ஆரோக்கியமான கருமுட்டைகள் இருந்தாலும், என்னதான் உங்களுக்கு ஆரோக்கியமான செமன்ஸ் இருந்தாலும், ஓவுலேஷன் சமயத்தில் கரெக்டாக அந்த எக் ரிலீஸ் ஆன 24 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் இன்டர்கோர்ஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கருத்தரிக்க முடியாது. ஏன்னா ஒரு விந்துவும் ஒரு கருமுட்டையும் இணைந்தால் மட்டுமே ஒரு கருவானது உருவாக முடியும். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதுவே வந்து அந்த இன்டர்கோர்ஸ் டைம் பீரியட் வந்து தாண்டிடுச்சு, ஒரு 24 ஹவர்ஸ் நீங்கள் வந்து எக் ரிலீஸ் ஆகிட்டு ஒரு 24 மணி நேரம் வந்து இன்டர்கோர்ஸ் இல்லை, அதுக்கப்புறம் தான் நாங்கள் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக கரு உண்டாக முடியாது. ஸோ என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன தடங்கல்கள் இருந்தாலும் அந்த ஓவுலேஷன் சமயத்தில் இன்டர்கோர்ஸ் இருக்கிறத நீங்கள் வந்து தடைப்பட்டுக்காதீங்க.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் டே வந்து ஒரு 14th டேனா நீங்கள் வந்து 14th டேக்கு பிஃபோராக ஒரு 3 டேஸ், ஆஃப்டர் ஒரு 3 டேஸ் சேர்ந்து இருக்கணும். இத்தனை நாள் உங்களால் இருக்க முடியல அப்படின்னாலும் 14th தான் உங்களுக்கு ஓவுலேஷன்னா 13th, 14th, 15th இந்த 3 டேஸ் மட்டுமாவது நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருக்க பாருங்கள். அட்லீஸ்ட் இந்த 3 நாளில் 2 நாளைக்காச்சும் நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருந்தாகணும். அப்போ தான் வந்து கரு உண்டாக முடியும். அப்படி இல்லாட்டி ஓவுலேஷன் சமயத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இன்டர்கோர்ஸ் இருந்திருக்கீங்க அப்படின்னா பை சான்ஸ் பை லக் உங்களுக்கு வந்து அந்த கரெக்டாக அந்த ஓவுலேஷன் ஆன, அதாவது அந்த கருமுட்டை ரிலீஸ் ஆன நாள்லேயே நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருந்துட்டீங்கன்னா நிச்சயமாக கரு உண்டாயிரும். அந்த 24 ஹவர்ஸை உங்களுடைய கருமுட்டை தாண்டலை அப்படின்னும் பொழுது அது கரு உண்டாகக்கூடிய நிலைமையிலேயே தான் இருக்கும். ஆனால் ஒரு 24 மணி நேரத்தை அந்த கருமுட்டை கடந்துடுச்சு, அப்பயும் வந்து இன்டர்கோர்ஸ் இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கருமுட்டையானது கரு உண்டாகக்கூடிய நிலையை வந்து இழந்துக்கிட்டே வரும். அந்த கருமுட்டையால் அதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருந்தீங்கனாலும் விந்தணுக்களால் கண்டிப்பாக வந்து துளைக்க முடியாது, karbam வந்து தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் சிலர் நம்புகிற விஷயம் என்னென்னா, ஓவுலேஷன் சமயத்தில் நிறைய முறை இன்டர்கோர்ஸ் இருந்துக்கிட்டோம்னா சீக்கிரமே நமக்கு கரு உண்டாயிரும், 2-3 முறை வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கணும் அப்படிலாம் வந்து நினைக்கிறீங்க. அது வந்து தவறான விஷயம் தான். எந்த ஒரு மருத்துவரும் வந்து ஓவுலேஷன் சமயத்தில் 4 முறை 5 முறை இன்டர்கோர்ஸ் இருங்கன்னு கண்டிப்பாக சொல்லவே மாட்டாங்க. மேக்ஸிமம் உங்களுடைய ஓவுலேஷன் பீரியடில் ஒரு முறை 2 முறை நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருந்தீங்கனாலே போதுமானது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1 விட்டு ஒரு நாள் நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருந்தீங்கன்னா கூட, ஒரே ஒரு முறை இருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக வந்து கரு உண்டாயிரும். இன்டர்கோர்ஸ் இருந்து முடித்த உடனே எழுந்துக்காமல் வாஷ் பண்ணாமல் ஒரு 15 to 20 minutes நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பி படுத்தோம் அப்படின்னாலே நிச்சயமாக கரு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம்தான். ஓவுலேஷன் பீரியடில் 2 முறைக்கு மேலே நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா sperm டேமேஜ் ஏற்படும். அதாவது ஒரு விதைப்பையில் ஒரு விந்தணு உருவாகிறதுக்கு 70 நாட்கள் வரைக்கும் ஆகும், புதிதாக ஒரு விந்தணு உருவாகிறதுக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுது பல மில்லியன் கணக்கில் விந்தணுக்கள் வந்து இன்ஜெக்ட் பண்ணப்படுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் 2 முறைக்கு மேலே இன்டர்கோர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா தரம் இல்லாத sperms உண்டாகிறதுக்கும் இதனால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஓவுலேஷன் சமயத்தில் பெண்கள் அதிகமான கார உப்புகளை தவிர்த்து இன்டர்கோர்ஸ் இருந்து முடிஞ்சோன்னே உடனே எழுந்துக்காமல் இருந்தீங்க அப்படின்னாலே மேக்ஸிமம் கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.